தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் சார்பில் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு மாவட்ட அளவில் நடைபெற்ற ஊட்டச்சத்து உணவு திருவிழாவினை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆர்.வி. ஷஜீவனா பார்வையிட்டார். தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் கிராமப்புறங்களில் வாழும் குழந்தைகள், வளரிளம் பருவத்தினர், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் முதியோர்கள் ஆகியோர்களுக்கு போதிய ஊட்டச்சத்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. குறிப்பாக இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவர்களின் நலனை மேம்படுத்தும் நோக்கத்தில் கூட்டாண்மை மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவின் கீழ் உணவு, ஊட்டச்சத்து, உடல்நலம், தன் சுத்தம் மற்றும் சுகாதாரம் பேணுதல் திட்டத்தின் மூலம் இரத்த சோகை இல்லாத கிராமமாக மாற்ற சிறப்பு பிரச்சாரம் மேற்கொள்ளுதல், சிறு தானியங்கள் மற்றும் ஊட்டச்சத்து விழிப்புணர்வு போட்டிகள் நடத்தி பாரம்பரிய உணவு வகைகளை முக்கியத்துவம் மற்றும் பயன்பாட்டினை ஊக்குவிக்கும் வகையில் ஊட்டச்சத்து உணவு திருவிழா நடத்தப்பட்டது. தேனி மாவட்டத்தில் உள்ள 8 வட்டாரங்களில் உள்ள மகளிர் உதவிக்குழுக்கள் ஊட்டச்சத்து உணவு திருவிழாவில் கலந்து கொண்டனர். அதில் முதல், இரண்டாம், மூன்றாம் இடங்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுத்தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வழங்கினார். மேலும் பங்கேற்றவர்களுக்கு சிறப்பு பரிசு மற்றும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மகளிர் திட்ட இயக்குநர் ஜெய்சங்கர், முதன்மை கல்வி அலுவலர் திருமதி வசந்தா, உதவி திட்ட அலுவலர்கள், வட்டார இயக்க மேலாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கீங்களா?
சார்.
ஓகே.